Hi friends, welcome to Yassin Readymades. நம்ம லாஸ்ட் வீடியோவில் வந்து கிறிஸ்மஸ் கலெக்ஷன்ஸும் நியூ இயர் கலெக்ஷன்ஸும் பார்த்தோம். இப்போ வந்து பொங்கல் கலெக்ஷன்ஸ் நிறைய வந்திருக்கு. இது ஜஸ்ட் சாம்பிள் தான் இப்போ உங்களுக்கு நான் வந்து காட்டுறேன். நீங்கள் வந்து நேராக வந்தீங்கன்னா நிறைய மாடல் பார்க்கலாம். ஆன்லைன்லேயே நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணலாம். வாங்க இப்போ நம்ம வந்து பொங்கல் கலெக்ஷன்ஸ் என்னென்ன வந்திருக்கு நம்ம வந்து திரும்பியும் சொல்கிறேன், சாம்பிள் மட்டும் பார்க்கலாம். யாசின் ரெடிமேட்னாவே வந்து இது கம்மியான ரேட்டில் எவ்வளோ வந்து குவாலிட்டியாக தர முடியுமோ நாங்கள் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். வாங்க இப்போ வந்து நூற்றி எண்பதுல இருந்து இப்போ கலெக்ஷன்ஸ் வந்து பார்க்கலாம். இப்போ இது வந்து சிக்ஸ் மந்த் பேபிக்கு இந்த மாதிரி பனியன் கிளாத்து, இந்த மாதிரி ஜீன்ஸ் மெடி தாராளமாக உங்களுக்கு வந்து ஒன் இயர் வர போடலாம். இந்த மாதிரி வந்து வந்துடும். இதில் வந்து கலர்ஸ் வந்து உங்களுக்கு க்ரீன் கலரு, இந்த மாதிரி வந்து ஃபேண்டா கலரு, மொத்தம் வந்து த்ரீ கலர்ஸ் வந்துடும். இந்த மாதிரி அழகாக வந்து மிக்கி மவுஸ் டை வச்சுருப்பாங்க. இது உங்களுக்கு நல்லா க்யூட்டாக இருக்கும் இந்த இடத்துல. இப்போ நம்ம வந்து பார்த்தது வந்து சிக்ஸ் மந்த்லேருந்து ஒன் இயர் வர போடுறது. இது வந்து தாராளமாக ஒன் இயர் போடலாம். இது வந்து டூ ஹண்ட்ரட் உங்களுக்கு. மேலே வந்து சாஃப்டான பனியன் கிளாத்து. இது வந்து ஸ்லோன் மாடலு. இது வந்து ஸ்லோன் மாடலு. இந்த மாதிரி அடுக்கடுக்காக மெடி வந்துடும். ஒன் இயர் வர போடலாம். இது ஜஸ்ட்டு வந்து டூ ஹண்ட்ரட் தான் உங்களுக்கு. இதுலேயுமே வந்து உங்களுக்கு த்ரீ கலர்ஸ் வரும். ஆரஞ்சு கலரு, இந்த மாதிரி பிங்க் கலர், த்ரீ கலர்ஸ் வந்துடும். இந்த மெடி வந்து நல்லா க்யூட்டாக இருக்கும். உங்களுக்கு வந்து ஷார்ட்டாக வரும், த்ரீ ஃபோர்த் அளவு வரும். உங்களுக்கு வந்து நல்லா க்யூட்டாக இருக்கும். டூ ஹண்ட்ரட் தான் உங்களுக்கு. இதுவுமே வந்து உங்களுக்கு ஒன் இயர் வர போடலாம். அடுத்து இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து ஃப்ராக் பார்ப்போம். இது வந்து தாராளமாக வந்து உங்களுக்கு ஒன் இயர் வர போடலாம். நல்லா கிஃப்ட் பண்ணுறதுக்கும் இந்த நல்லா நெட்டு கிளாத் இல்லாமல் பிள்ளைகளுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். நல்லா ரோஸ் பாருங்களேன், அழகாக இருக்கும். இதுவுமே ஒன் இயர் வர போடலாம். இதோடைய ரேட்டு வந்து உங்களுக்கு இரநூத்தி இருபது ரூபா தான். நல்லா இந்த இந்த மாதிரி க்ரெஸ்ட் டைப் நல்லா இருக்கும். இதோடைய கலர்ஸ் வந்து ஸ்கை ப்ளூ கலரு, இந்த மாதிரி ஆரஞ்சு கலர், த்ரீ கலர்ஸு நல்லா க்யூட்டாக இருக்கும் பிள்ளைகளுக்கு. இப்போ நம்ம அடுத்து கொஞ்சம் பார்க்க போகிறது கொஞ்சம் வித்தியாசமாக அழகாக ஒன் இயர் பேபிக்கு இந்த மாதிரி வந்துடும். இதில் வந்து அதே மாதிரி ஷார்ட் மெடி, கலர்ஸ் பாருங்களேன், வித்தியாசமாக அழகாக இருக்கும். இந்த மாதிரி வந்து பொங்கல் கலெக்ஷன்ஸ் உங்கள் பிள்ளைய வாங்குறதுக்கான ஒரு குட்டி ஹேண்ட்பேக் ஒன்று கொடுத்துருவோம். இந்த மாதிரி அழகாக இருக்குல்ல, க்யூட்டாக. இது வந்து உங்களுக்கு இரநூத்தி ஐம்பது ரூபா தான். இந்த மாதிரி அழகாக இருக்கும். இந்த இதை பார்த்தாவே வந்து பிள்ளைகளுக்கு நல்லா கவர்ற மாதிரி அழகாக இருக்கும். இதுலேயும் கலர்ஸ் வந்து உங்களுக்கு ஆலிவ் க்ரீனு, இந்த மாதிரி குட்டி ஹேண்ட்பேக்கு இந்த மாதிரி வந்துடும். இந்த கலரு வந்து உங்களுக்கு ராமர் பச்சைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அழகாக வந்து இது ஒரு இது வந்துடும். இதுக்கும் குட்டி ஹேண்ட்பேக் வந்துடும். இந்த மாதிரி மூணுமே வந்து இங்கிலீஷ் கலர் தான். இதுவும் தாராளமாக வந்து உங்களுக்கு ஒன் இயர் வர போகலாம். அடுத்து இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறது வந்து ரெண்டு வயசுலேருந்து நாலு வயசு வர ஆன்லைன் ஐட்டம், டிஜிட்டல் ஐட்டம். இந்த மாதிரி சால் டைப்பு இந்த சால் வந்து உங்களுக்கு இங்கேயே ஸ்டிச் பண்ணியிருப்பாங்க, அழகாக இருக்கும். வித்து நாங்கள் வந்து லெகினோட கொடுக்குறோம் உங்களுக்கு. இதோடைய ரேட்டு வந்து த்ரீ ஃபிஃப்டி தான். இதோடைய கலர்ஸும் பார்ப்போம் நம்ம. நல்லா அட்ராக்டிவான க்ரீன் கலரும் வெறிக்காத வெந்தய கலரும். உங்களுக்கு மஞ்சள்னா ஒரு மாதிரி வந்து வெறிக்கிற மாதிரி வரும். இது வந்து அழகாக வந்திருக்கும். இந்த டிஜிட்டல் பிரிண்ட் வந்து உங்களுக்கு லுக்கு நல்லா இருக்கும், நல்லா க்யூட்டாக அழகாக இருக்கும். இதுக்கும் நாங்கள் வந்து வித்து அட்டாச் பண்ணியே லெகின் கொடுத்துருவோம் உங்களுக்கு. இதுலேயும் வந்து த்ரீ கலர்ஸ் நம்ம பார்த்துட்டோம். அடுத்து இப்போ நம்ம பார்க்க போகிறதும் ரெண்டு வயசுல இருந்து நம்ம பார்க்க போகிறோம். ரெண்டு வயசுலேருந்து நாலு வயசு வரை உள்ள மாடலு. இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக ஹிப் பெல்ட்டு வச்சு க்யூட்டாக சைனீஸ் கலரோட நல்லா லென்த்து நல்லா ஜாஸ்தியாக வரும். இதுக்கும் லெகினோட வந்துடும் உங்களுக்கு. இதோடைய ரேட்டு உங்களுக்கு த்ரீ ஃபிஃப்டி தான். இது வந்து உள்ளே வந்து உங்களுக்கு லேயர் வந்துடும். இந்த மாதிரி வந்து த்ரீ லேயர்ஸ் வந்துடும் உங்களுக்கு. பிள்ளைகளுக்கு வியர் பண்ணும்போது அழகாக கவுன் மாதிரியே ஃப்ராக் மாதிரியே இருக்கும். இதோடைய கலருமே வந்து உங்களுக்கு இங்கிலீஷ் கலர்னு சொல்கிற ஆனியன் கலர் இருக்குது. இந்த மாதிரி எல்லோ இருக்குது. எல்லோவில் வந்து அந்த பிரிண்டை நல்லா அழகாக லுக்கு நல்லா சூப்பராக கொடுக்கும். இது இப்போ நம்ம பார்த்தது வந்து ரெண்டு வயசுலேருந்து நாலு வயசு வரை பார்த்தோம். இப்போ அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து western type, full popcorn coat, separate coat தான். இதுலேயே வந்து உங்களுக்கு பாப்கார்ன் வந்து ஃபேண்ட் டைப்பு, இதுக்கப்புறம் ஒரு சின்ன பெல்ட் இந்த மாதிரி கொடுத்துட்றோம். ஃபுல்லாக வந்து பாருங்கள், செப்பரேட் கோட்டு தான். உங்களுக்கு டிஷர்ட் மட்டும் போட்டுக்கிறலாம். வெளியே போகும்போது பிள்ளைகளுக்கு இந்த கோட்டை போட்டு விட்டா அது நல்லா க்யூட்டாக அழகாக இருக்கும். இதோடைய ரேட்டு உங்களுக்கு வந்து த்ரீ ஃபிஃப்டி தான். இதோடைய கலர்ஸுமே வந்து பாருங்கள், நல்லா அழகான ஒரு கலராக இருக்கும். மைல்டான கலரு, எல்லா எல்லா கலர் பேபிக்கும் வந்து போடுற மாதிரியான கலர் தான். இந்த மாதிரி இந்த மாதிரி அழகாக இருக்குல்ல. இதுவுமே வந்து உங்களுக்கு ரெண்டு வயசுலேருந்து நாலு வயசு வர கலர்ஸு. அடுத்து இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறது வந்து நாலு வயசுலேருந்து ஆறு வயசு வரை உள்ள மாடல் பார்ப்போம். இந்த மாதிரி jeans pant, three fourth pant, jeans coat, உள்ள டிஷர்ட்டு இந்த மாதிரி வந்துடும். இதோடைய ரேட் வந்து ஃபோர் ஹண்ட்ரட் உங்களுக்கு. இதில் கலர்ஸும் பாருங்கள், yellow colour, pink colour. Okay, அடுத்து இப்போ நம்ம பார்க்க போகிறது பொங்கலுக்காக வந்திருக்கிற சைனீஸ் கிளாத்து. இந்த கிளாத்து இப்போ வந்து பொங்கலுக்கு ட்ரெண்டாக வருது. இந்த மாதிரி கிளாத்து அப்படியே நெல்லு நெல்லு நெல்லுன்னு இருக்கும். பிள்ளைகளுக்கு வந்து வியர் பண்ணியிருக்கிறது தெரியாத அளவு இருக்கும், நல்லாயிருக்கும். இந்த மாதிரி பட்டர்ஃப்ளை ஹேண்டு இந்த மாதிரி வந்துடும் லெக்கினோட. இதுவுமே வந்து உங்களுக்கு நாலு வயசுலேருந்து ஆறு வயசு வரை. இதோடைய ரேட் வந்து உங்களுக்கு நானூறுரூவா தான்.
இதோடைய கலர்ஸுமே பாருங்கள், உங்களுக்கு ஆனியன் கலரு, இது வந்து மைல்டான சாண்டல் கலரு. ஃபுல்லாக வியர் பண்ணி காமிச்சிடுறேன், எடுத்து காமிச்சிடுறேன். இங்கே பாருங்கள், நீங்கள் வியர் பண்ணும்போது உங்களுக்கு நல்லா லுக்கு அழகாக கொடுக்கும். வியூ பண்ணி பார்த்தா உங்களுக்கு நல்லாயிருக்கும். அதனால் ஃபுல்லாக காமிச்சிட்டேன். அடுத்து இப்போ நம்ம பார்க்க போகிறதும் வந்து ஒரு வெஸ்டர்ன் டைப்பு, க்யூட்டாக அழகாக ஒரு டைப்பு. இந்த மாதிரி இதில் வந்து ஃபேண்ட்டு தான் வந்து ஹைலைட்டு. இந்த மாதிரி பிளாசோ ஃபேண்ட்டு ஃபுல்லாக வியூ தெரியுதுல, ஃபுல்லாக பாருங்கள். இந்த மாதிரி ஹேண்ட் இருக்கும். இந்த பிளாசோ ஃபேண்ட் வந்து உங்களுக்கு நாங்கள் வந்து சும்மா கொடுக்கல, இந்த மாதிரி வந்து சிங்கிள் கிளாத்தில் கொடுக்கல, இந்த மாதிரி டபுள் கிளாத்து உள்ளே ஒரு ஏற்கனவே ஒரு ஃபேண்ட்டு, அதுக்கு மேலே தான் பிளாசோ. சின்ன பிள்ளைகளுக்கு வியர் பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி ஃபேண்ட்டு இந்த மாதிரி. இதோடைய ரேட்டு உங்களுக்கு வந்து நானூறுரூவா தான். இதோடைய கலருமே வந்து உங்களுக்கு எல்லோ கலரு, க்ரீன் கலரு. திருப்பி நான் வேணால் அந்த ஒரு இதில் வந்து எல்லோ கலர் ஓப்பன் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். எல்லோ கலரு இந்த மாதிரி பிளாசோ பேண்ட்டு. ஓகே, இது வந்து உங்களுக்கு நாலு வயசுலேருந்து ஆறு வயசு வரை. அடுத்து இப்போ நம்ம பார்க்க போகிறது வெஸ்டர்ன் டைப் தான். இந்த மாதிரி இந்த மாதிரி கோட்டு, சிஃபான் கிளாத்துலேயே கோட்டு, உள்ள அட்டாச்சு தான் வந்து பனியனு. இந்த மாதிரி நான் சொன்னல சைனீஸ் கிளாத்து, இந்த சைனீஸ் கிளாத்தில் வந்து இந்த மாதிரி பிளாசோ பேண்ட்டு. இதுவுமே உங்களுக்கு வந்து நாலு வயசுலேருந்து ஏழு எட்டு வயசு வரை இருக்குது உங்களுக்கு. இந்த மாதிரி இதுவுமே வந்து உங்களுக்கு அட்டாச்சு தான் உங்களுக்கு டிஷர்ட்டு. இந்த மாதிரி அழகாக வந்து ஒரு ஸ்டாரில் வந்து கொடுத்துருப்பாங்க நெஞ்சுக்கிட்ட. அதுவுமே சின்ன பிள்ளைகளை போடும் போது நல்லாயிருக்கும். இதோடைய கலர்ஸுமே பாருங்கள் உங்களுக்கு பிஸ்தா க்ரீனு, ஆனியன் கலர், எல்லாமே இங்கிலீஷ் கலர் தான். இப்போ ட்ரெண்டாக என்ன கலர் போதோ அதுதான். சும்மா சிகப்பு, ரோஸ் அந்த மாதிரி இல்லாமல் இங்கிலீஷ் கலராகவே உங்களுக்கு வந்துடும். அடுத்து இப்போ நம்ம பார்க்க போகிறதும் இந்த பொங்கலுக்கு நான் சொல்லியிருந்த சைனீஸ் கிளாத்து தான். இந்த மாதிரி சால் டைப்பு, ஹிப் பெல்ட்டோட உங்களுக்கு வந்து இந்த மாதிரி நெக்லஸ் டைப்பில் இந்த மாதிரி சால் மாதிரி அட்டாச்சில் வந்துடும். இது அது போக உங்களுக்கு ஒரு லெகின் வந்துடும். இதுவுமே வந்து உங்களுக்கு நாலு வயசுலேருந்து ஒம்பது வயசு வரை இருக்குது. இதோடைய கலர்ஸுமே வந்து உங்களுக்கு பிஸ்தா கிரீனும் இந்த மாதிரி மைல்டான சாண்டலும். கலர்ஸ் பாருங்கள், த்ரீ கலர்ஸ் எல்லாத்துக்குமே வந்துடும். இதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு ஸ்கெர்ட் டைப்லேயே வந்து லெகின் டைப்பு, ஸ்கெர்ட்டு மாதிரியே இருக்கும், ஆனால் ஸ்கெர்ட்டு கிடையாது. இந்த மாதிரி இருக்கும் உங்களுக்கு, அடுக்கடுக்காக அழகாக இருக்கும். ஹிப் பெல்ட்டோட ஹிப் பெல்ட்டுமே உங்களுக்கு அட்டாச்சு தான். இந்த மாதிரி இது வந்து உங்களுக்கு நாலு வயசுல இருந்து தாராளமாக பத்து வயசு வரை நம்மள்ட்ட மாடல் இருக்குது. நானூறுரூவாலேருந்து ஸ்டார்ட் ஆகும். ஏஜுக்கு தக்கன நம்ம வந்து ரேட் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கூடும்.
இதில் உள்ள கலர்ஸுமே வந்து பாருங்கள். இந்த மாதிரி onion colour, pista green, pista green pista green சொல்கிறேன். நீங்கள் வந்து ஒன்று மட்டும் நான் உங்களுக்கு வியூ காமிக்கிறேன் பாருங்கள். பிஸ்தா க்ரீனுமே அழகாக இருக்கும். ஏன்னா இப்போ ட்ரெண்டிங் கலர் அது. வித் லெகினோட உங்களுக்கு மேலே வந்து பிள்ளைகளுக்கு அந்த மாதிரி சுறு சுறுன்னு குத்துறது அந்த மாதிரிலாம் இல்லாமல் உள்ளே வந்து உங்களுக்கு காட்டன் வந்து நாங்கள் வந்து லைனிங் துணி கொடுத்துருப்போம், நல்லாயிருக்கும். இதுவுமே வந்து உங்களுக்கு பத்து வயசு வரை இருக்குது. அடுத்து இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறது வந்து பத்து வயசுலேருந்து பதிமூணு வயசு வரை போடுற ஒரு வெஸ்டர்ன் டைப்பு. க்யூட்டாக அழகாக இருக்கும். பார்க்கவே ஒரு மாதிரி நல்லா வந்து ராயல் ரிச் லுக்கு கொடுக்கும். சைனீஸ் காலரு, ஹிப் பெல்ட்டுமே வந்து உங்களுக்கு பாசியில் வந்திருக்கும் வித் லெகினோட. இது வந்து உங்களுக்கு பத்து வயசுலேருந்து பதிமூணு வயசு வரையுமே உங்களுக்கு ரேட் வந்து நானூற்றி எண்பது ரூபா தான் உங்களுக்கு. ஓகே, இதோடைய கலர்ஸுமே வந்து உங்களுக்கு இந்த மாதிரி வந்து பீகாக் ப்ளூ, இந்த மாதிரி வந்து மெரூன் கலர். மெரூன் கலரு நல்லா வந்து எல்லா பேபிக்குமே நல்லா சூட்டபிள் ஆகும். மாநரத்து பிள்ளைக்கு, கருத்த பிள்ளைக்கு, சிவத்த பிள்ளைக்கு எல்லாத்துக்குமே நல்லா அழகாக இருக்கும். இந்த மாதிரி வந்துடும். வித் லெகின் வந்துடும். நல்லா வந்து இதை வந்து பார்க்குறதுக்கு வந்து நல்லா வந்து ஒரு மாதிரி நல்லா ரிச்சாக இருக்கும். லுக்கு நல்லா ரிச்சாக கொடுக்கும் பிள்ளைகளுக்கு. இப்போ நம்ம பார்த்தது வந்து பதிமூணு வயசு வரை இப்போ நம்ம வந்து பார்த்தோம். இதுக்கு அடுத்து வந்து பதினஞ்சு வயசுலேருந்து ஒரு பதினெட்டு இருபது வயசு வரை போடலாம். பேபியோடைய வெயிட்டை பொறுத்து தான். கொஞ்சம் குண்டான பாப்பானா பதினெட்டு வயசு வரை போடலாம். கொஞ்சம் குண்டா கொஞ்சம் ஒல்லியாக இருந்தாங்கன்னா தாராளமாக இருபது வயசு வரை போடலாம். எக்ஸல் சைஸு இந்த மாதிரி பாருங்கள். நல்லா அகலம் நல்லா அகலமாக இருக்கும். இந்த மாதிரி பட்டர்ஃப்ளை கை, ஹிப்பில் வந்து நாட்டு வந்து கட்டுற மாதிரி வந்துடும். வித் லெகின்னு. மேலே வந்து உங்களுக்கு நல்லா நல்லா ஸ்டோன் ஒர்க்கு மாதிரி நல்லா அழகாக இருக்கும் உங்களுக்கு. இதோடைய ரேட்டு வந்து உங்களுக்கு ஐநூற்றி ஐம்பது ரூபா தான். கலர்ஸும் பாருங்கள், த்ரீ கலர்ஸ் வந்துடும். இந்த மாதிரி க்ரீனு, பேபி பிங்க்கு, எதுவுமே வெறிக்காத கலர் தான், நல்லா மைல்டான கலர் தான். ஓகே, இப்போ நம்ம அடுத்து வந்து பார்க்க போகிறது பொங்கலுக்காக வரக்கூடிய அந்த பட்டு கரை வச்ச ஒரு சின்ன பிள்ளைகளுக்கு தான் கொடுப்பீங்களா, பெரிய பிள்ளைகளுக்கு கொடுக்க மாட்டீங்களா? நம்ம கஸ்டமர் வந்து நிறையா வந்து என்கொயரி பண்ணாங்க. அதுக்காக வந்து இந்த தடவை கொஞ்சம் பெரிய பிள்ளைகளுக்கும் கொடுப்போமே, ஒரு பதினஞ்சு வயசுலேருந்து இருபது வயசு வரை எக்ஸல் சைஸு, டாப் சைஸில் வந்து எக்ஸல் சைஸ் வரும். இதை பாருங்கள், கீழே வந்து இந்த மாதிரி பார்ட்ரு, பட்டு கரை பார்ட்ரு இந்த மாதிரி வந்து உங்களுக்கு டிஜிட்டலில் வந்து ஃபுல்லாக கிளாத் வந்துடும். கிளாத்துமே நல்லா நைஸாக ஸ்மூத்தாக இருக்கும். வியர் பண்ணுறதுக்கு நல்லா வந்து ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்கும். இந்த மாதிரி ஹிப் பெல்ட் வந்துடும் உங்களுக்கு. எல்லாத்துக்குமே மேக்ஸிமம் ஹிப் பெல்ட் வந்துடும் இந்த தடவை. இதுவுமே வந்து வித் லெகினோட வந்துடும். ஓகே, இதோடைய கலர்ஸும் பாருங்கள், த்ரீ கலர்ஸு.
இது மெரூனு, இது கிரீன். கிரீனில் பாருங்கள், அந்த பிரிண்ட் நல்லா லுக்காக அழகாக காட்டும். நல்லா லுக்காக அழகாக இருக்குல்ல. கீழே வந்து இந்த மாதிரி பார்டராக இருக்கும். பொங்கலுக்கு நல்லபடியாக நியூவாக போட்டு பொங்கலை நல்லபடியாக செலிப்ரேஷன் பண்ணுங்கள். நம்ம கடைக்கும் ஆதரவு நிறையா கொடுங்க. நம்ம சேனலே நிறையா வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வியூஸ் நிறையா வருது, சப்ஸ்கிரைப் கொஞ்சம் கம்மியாக வருது. கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நம்ம சேனலுக்கு. உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கெல்லாம் கொஞ்சம் ரெக்கமெண்ட் பண்ணி நம்ம சேனலை வந்து ஷேர் பண்ணி நம்ம கடையும் கொஞ்சம் தெரியப்படுத்துங்க. இதை பாருங்கள், இதுவுமே வந்து இருபது வயசு வரை போகிற ஒரு பொம்பளை பிள்ளைகளுக்கு தான். இந்த மாதிரி ஃபுல்லாக ஃபுல்லாக வந்து த்ரெட்டும் இருக்குது, ஃபுல்லாக த்ரெட்டும் இருக்குது. மேலேருந்து கீழே வர உங்களுக்கு உள்ளங்கால் வர வந்து உங்களுக்கு த்ரெட்டும் இருக்குது தான். ஹிப்பு இந்த மாதிரி நாட்டு வந்துடும் ஹிப்பில் லெகின் இந்த மாதிரி. இது வந்து இப்போ நான் காட்டிட்டு இருக்க வந்து பீகாக் ப்ளூ. இதோடைய ரேட் வந்து உங்களுக்கு அறநூற்றி எண்பது ரூபா தான். மேக்ஸிமம் எனக்கு தெரிஞ்ச ஒரு தொள்ளாயிரம் தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா சொல்லுவாங்க. இந்த அளவுக்கு ஒர்க்கு இருந்துச்சுன்னா நம்ம வந்து ரேட்டு எவ்வளோ கொடுக்க முடியுமோ அவ்வளோ கம்மியாக கொடுக்குறோம். இதோடைய கலர்ஸுமே வந்து உங்களுக்கு இந்த மாதிரி வந்து நவாப்பழ கலரு, இந்த மாதிரி வந்து மெரூன் கலர். ஓகே, இப்போ நம்ம இதுவரை வந்து ஃபேன்சி ட்ரெஸ்ஸு ஃபுல்லாகவே இப்போ வந்து நம்ம வந்து காமிச்சோம். இதுக்கு அடுத்து வந்து ட்ரெடிஷ்னலாக வந்து வரக்கூடிய பட்டு பாவாடை இருக்குது, வேஷ்டி சட்டை இருக்குது. இப்போ வந்து பையங்களுக்கு வந்து வேஷ்டி சட்டை இந்த மாதிரி வந்திருக்கு. காப்பரில், காப்பரும் சும்மா கிடையாது, நல்லா சைனிங் நல்லா இருக்கும். இந்த மாதிரி காப்பர் சட்டை ரெண்டு வயசுல இருந்து பன்னெண்டு வயசு வரை வந்திருக்கு. இந்த மாதிரி ஒட்டிக்க கட்டிக்க காப்பரு. அந்த ஒட்டுற ஸ்டிக்கருமே வந்து சும்மா கொஞ்சோன்னு வச்சுட்டுலாம் கொடுக்கறது இல்லை, ஃபுல்லாக தான் உங்களுக்கு நாங்கள் வந்து வச்சுருக்கோம். நீங்கள் வந்து பையன் எந்த அளவு ஒல்லியாக இருக்கணும் அந்த அளவுக்கு நீங்கள் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிறலாம். இதோடைய ரேட்டுமே வந்து உங்களுக்கு முந்நூற்றி ஐம்பது ரூபா தான். இது வந்து சைஸுக்கு தக்கன கொஞ்சம் கூடும், கொஞ்சம்னா ஒரு இருபது ரூபா முப்பது ரூபா தான் கூடும், ரொம்பலாம் கிடையாது. இதுவுமே வந்து உங்களுக்கு ரெண்டு வயசுல இருந்து பன்னெண்டு வயசு வரை இருக்கு. இதுவரை நம்ம வந்து பார்த்தது எல்லாமே கேர்ள்ஸுக்கு தான் பார்த்தோம். இது போக பாய்ஸுக்கும் இருக்கு. ஜீரோ சைஸ்ல இருந்து பதினஞ்சு வயசு வரை பையங்களுக்கு டவுசர் சட்டை, தனி ஃபேண்டு, அந்த லாஃபரில் வந்து உங்களுக்கு வந்து சட்டை, பாப்கார்ன் சட்டை இந்த மாதிரி உங்களுக்கு இருக்கு. தனி கோட்டாவும் தனி கோட் சட்டையும் இருக்கு. ஜீரோ சைஸ்லேருந்து பதினஞ்சு வயசு வரை இருக்கு. இப்போ வந்து ட்ரெண்டிங்காக என்ன தேவையோ அதனால வந்து காப்பர் சட்டை வந்து உங்களுக்கு வேஷ்டி சட்டை நான் வந்து இப்போ வந்து உங்களுக்கு அறிமுகப்படுத்தினேன். இப்போ வந்து நம்ம வந்து லாஸ்ட் வீடியோவில் நம்ம வந்து டாப் வந்து காமிக்கணும்னு சொல்லியிருந்தேன். இப்போ அந்த டாப் கலெக்ஷன்ஸையும் கொஞ்சம் லைட்டாக பார்த்துருவோம். இந்த டாப்பை பாருங்கள். இப்போ நான் காமிச்சிக்கிட்டு இருக்க வந்து நவாப்பழ கலரு. இந்த மாதிரி வந்து நெஞ்சிக்கிட்ட மட்டும் உங்களுக்கு வந்து த்ரெட்டு ஒர்க்கு கொடுத்துருப்பாங்க, மிரர் வச்சுருப்பாங்க.
இதோடைய இது வந்து ஆல்பத்து பார்த்தீங்கன்னா இதோடைய டிசைன் உங்களுக்கு தெரியும். இங்கே பாருங்களேன், ஷோல்டர் கிட்ட பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இது கிளாத் வந்து உங்களுக்கு ரயான் கிடையாது, பலூன் கிளாத்து, டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், நல்லா ஸ்மூத்தாக இருக்கும் கிளாத்து. இதோடைய கலர்ஸ் பாருங்கள், மெரூனு, க்ரீனு, பீகாக் ப்ளூ, நவாப்பழ கலர். கலர்ஸும் நல்லாயிருக்கும், நல்லா வந்து ஒரு மாதிரி நல்லா ஸ்மூத்தாகவும் இருக்கும், யூஸ் பண்ணுறதுக்கு நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். அடுத்து இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து ட்ரெண்டிங்காக போகக்கூடிய இப்போ ப டாப்பில் வந்து மிரர் டாப் கொஞ்சம் ட்ரெண்டிங்காக போகுது இந்த மாதிரி. இது வந்து அம்பர்லா, ஆனால் அம்பர்லாலே வந்து கொஞ்சம் வித்தியாசமாக ஓப்பன் டாப்பு. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது வந்து பிராண்டட்னால உங்களுக்கு எக்ஸல் சைஸு டபுள் எக்ஸல் அளவு வரும். ஹிப்பில் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி நாட் வந்துடும். இதோடைய மாடலை வந்து ஆல்பத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஃபோட்டோவில் பாருங்கள். இதோடைய ரேட் வந்து உங்களுக்கு இரநூத்தி தொண்ணூறுரூவா. ஓகே, இப்போ அடுத்து நம்ம வந்து ஒரு பாப்கார்னில் வந்து அம்பர்லா மாடல் பார்ப்போம். இங்கே பாருங்கள், umbrella model, popcorn cloth, branded item தான் உங்களுக்கு. உங்களுக்கு பிராண்டட்னு ஏன் நான் அதி அதிகமாக சொல்கிறேன்னா, உங்களுக்கு வந்து டபுள் எக்ஸ்எல்லே வந்து த்ரீ எக்ஸ்எல் சைஸ் இருக்குது. கொஞ்சம் ஃபேட்டானவங்க வந்து தாராளமாக வியர் பண்ணலாம், அந்த அளவுக்கு இருக்குது உங்களுக்கு பாப்கார்னு. இதோடைய கலருமே வந்து உங்களுக்கு இங்கிலீஷ் கலரு, நல்லா மிலிட்ரி கலர் மாதிரி இருக்கும். இந்த ஃபோட்டோ பாருங்கள், அதோட இதை வந்து வியூ உங்களுக்கு ஃபுல்லாக தெரியும். ஓகே, இப்போ வந்து நல்லா ஸ்மூத்தாக ஒரு காட்டன் கிளாத் பார்ப்போம். ரயானு அப்படின்னு இல்லாமல் ஒரு ஸ்மூத்தாக வந்து சேடட் டைப்பில் இந்த மாதிரி காட்டனு. இதுவுமே வந்து உங்களுக்கு நல்லா டபுள் எக்ஸ்எல் சைஸ் வரும் உங்களுக்கு. இந்த டாப்புமே கிளாத்து நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். காட்டன்னால உங்களுக்கு வியர் பண்ணுறதுக்கு நல்லா ஸ்வெட்டிங் வந்து நல்லபடியாக உரியிறது நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். டாப்புமே வந்து ஒரு நாலஞ்சு பிராண்டு தான் வச்சுருப்போம். அந்த பிராண்டில் என்னென்ன மாடல் வருதோ அது ஃபுல்லாக நாங்கள் வந்து எடுப்போம். என்னென்னா வந்து கொஞ்சம் பிராண்டடாக மக்களுக்கு கொடுக்கணும், டாப் வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் நச்சுன்னு இருக்கணும்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து பார்த்து பார்த்து எடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து பாப்கார்ன்லேயே வந்து ஓப்பன் டாப்பில் சுகர் கேன், அதாவது க கரும்பு டிசைன் போட்ட அந்த மாடலு. இந்த பாருங்க, டபுள் எக்ஸ்எல் ஓப்பன் டாப்பு. இதோடைய ரேட்டு டூ ஃபிஃப்டி. நல்லா ஸ்மூத்தாக இருக்கும் வியர் பண்ணுறதுக்கு. நீங்கள் ஒர்க் பண்ணுற ஒர்க் பண்ணுறதுக்கு போட்டு போனால் நல்லா ஸ்மூத்தாக இருக்கும், கம்ஃபர்டபுளாக இருக்கும். இதோடைய வியூவையும் பாருங்கள், உங்களுக்கு கலர்ஸ் பாருங்கள்.
இந்த மாதிரி இந்த சுகர் கேன் வந்து நல்லா டிசைன் அழகாக இருக்கும். அடுத்து நம்ம வந்து ரேட்டு கம்மியில் பாப்கார்ன் பார்ப்போம். பாப்கார்ன் டாப்பு இந்த மாதிரி ஓப்பன் டாப்பு, நல்லா ஸ்மூத்தான இது. பாப்கார்னா ஒரு மாதிரி நர நரன்னு இல்லாமல் நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். உங்களுக்கு இது வந்து இரநூத்தி இருபது ரூபா டாப்பு. பாப்கார்னில் வந்து ரேட்டு கம்மியிலேருந்து நிறையா வந்திருக்கு. கொஞ்சம் நல்ல குவாலிட்டியாக கொடுக்கணும், அதுக்காக தான் இந்த ரேட்டு. இதோடைய கலர்ஸும் பாருங்கள். சாண்டல் கலரு, நவாப்பழ கலரு, பிளாக் கலரு. காலேஜ் பிள்ளையெல்லாம் கொஞ்சம் பிளாக் கலர் லைக் பண்ணுவாங்க, அதுக்காக வந்து. ஓகே, இப்போ அடுத்து வந்து மல்டி கலர் ரெயின்போ டாப்பு. இது வந்து இரநூறுவா. இது வந்து ட்ரெண்டிங்காக போகுது. இது ரேட்டு வந்து நூற்றி இருபது, நூற்றி அஞ்சுல இருந்துலாம் நிறையா இருக்குது. இது வந்து இரநூறுவா. எக்ஸல் எக்ஸல் டபுள் எக்ஸல் ரெண்டு சைஸ் இருக்குது. இது என்ன ஏன் இந்த ரேட்டுக்குன்னா நர நரப்பு இருக்காது. உடம்புல போடும் போது ஒரு மாதிரி குத்துற மாதிரி ஃபீல் இருக்காது உங்களுக்கு. அதனால தான் உங்களுக்கு. இதோடைய விவையும் பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். ரெயின்போ மாடலு. இது கலர்ஸ் பாருங்கள், இந்த மாதிரி. ஓகே, இது போக நம்மள்ட்ட வந்து நூற்றி ஐம்பதுலேருந்து டாப்பு இருக்குது. இது வந்து அம்பர்லா டாப்பு தான், அந்த மாதிரி இருக்கும். நூற்றி ஐம்பதுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஓகே, டாப் கலெக்ஷன்ஸ் வந்து இப்போ நம்ம வந்து சாம்பிள் தான் பார்த்தோம். இன்னும் நிறையா கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்குது. நம்ம சேனலை நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய ஆதரவு கொடுங்க. வியூஸ் நிறையா கூடுது, சப்ஸ்கிரைப் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. என்னுடைய வேண்டுகோளாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடிக்கடி நீங்கள் இந்த மாதிரி வந்து வீடியோ பார்க்குறனால தான் எங்களுக்கும் நிறைய வீடியோ கொடுக்கணும், மக்களுக்கு வந்து ரேட்டு கம்மியான ரேட்டில் நிறையா கலெக்ஷன்ஸ் கொடுக்கணும்னு எங்களுக்கும் ஒரு ஆர்வம் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்த்தது எல்லாமே வந்து சாம்பிள் தான். இன்னும் நிறைய மாடல் இருக்குது. முடிஞ்சால் நம்ம கடைக்கு நே நேராக வாங்க, இல்லாட்டா வந்து ஃபோனில் ஆர்டர் பண்ணுங்கள். ஹாப்பியாக பொங்கல் கொண்டாடுங்க. ஹாப்பி பொங்கல். திருப்பி திரும்பி சொல்கிறேன், நம்ம காமிச்சது எல்லாமே ஜஸ்ட் மாடல் தான், நிறையா இருக்குது. கடையும் சின்ன கடை. நீங்கள் நானும் வந்து வீடியோ நிறையா லென்த்தாக கொடுத்தேன்னு வச்சுக்கோங்களேன், நீங்களும் வந்து பொறுமையாக பார்க்க முடியாது, உங்களுக்கும் பல வேலைகள் இருக்கும். அதனால் இவ்வளோ நேரம் நம்ம வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப thanks. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். ஹாப்பி பொங்கல்.